பணத்தை மீட்கிறோம்னு மத்திய பாஜக அரசு தமிழ்நாட்டில் உள்ள அமைச்சர்கள், தொழிலதிபர்கள் வீட்டுல ஐடி, இடியை வைத்து ரைடு பண்ணி கருப்பு பணத்தை மீட்கிறோம்னு சொல்றாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் உள்ள பாஜகவுடைய மூவாயிரம் கோடி மதிப்பிலான கருப்பு பணத்தை கண்டுபிடிச்சி வருமான வரித்துறை இயக்குனர் அலுவலகத்துல ஒப்படைச்ச ஒப்படைச்ச அமைப்பு இந்த வீரலட்சுமி தலைமையிலான தமிழர் முன்னேற்ற படை அமைப்பு. நாளைக்கு காலையில வருமான வரித்துறை புலனாய்வு பிரிவு இயக்குனர் அலுவலகத்துல பாஜகவுடைய மாநில மகளிரணி பொருளாளர் மாலினி ஜெயச்சந்திரன் அவங்க ஒரே கிராமத்துல வாங்கி குவிக்கப்பட்ட, அதாவது கருப்பு பணத்துல ஆயிரம் கோடி மதிப்பிலான கருப்பு பணத்துல வாங்கி குவிக்கப்பட்ட சொத்து பத்திரத்தை ஒப்படைக்கலாம்னு இருந்தோம். ஆனால் தமிழ் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து இன்னும் இரண்டு தினத்துல வந்து செய்தியாளர் முன்பு பாஜகவுடைய மாநில மகளிரணி பொருளாளர் மாலினி ஜெயச்சந்திரனுக்கு இந்த ஐயாயிரம் கோடி சொத்து வந்து கருப்பு பணத்துல வாங்கின சொத்தும் அந்த அந்த பணம் எந்த வகையில எப்படி வந்ததுன்ற தகவலை செய்தியாளர் முன்பாக இன்னும் இரண்டு தினத்துல வந்து நாட்டு மக்களுக்கு தெரிவிப்பதா எங்களுக்கு வந்து ஒரு செய்தி வந்திருக்கிறது. இன்னும் இரண்டு தினத்துல பாஜகவுடைய அண்ணாமலை அவர்கள் நேர்மையான அரசியல் தலைவரா இல்ல நேர்மையற்ற அரசியல் தலைவரா என்பது நாட்டு மக்களுக்கு தெரியும் என்பதை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு கொடுக்க இருந்த பாஜகவுடைய மாநில மகளிரணி பொருளாளர் மீது கொடுக்க இருந்த சொத்து பத்திரத்தை ஒப்படைக்கலாம் இருந்த அந்த புகார் மனுவானது வருகின்ற வெள்ளிக்கிழமை முப்பத்தொன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு காலை பதினோரு முப்பது மணி அளவில் அந்த பத்திரங்களோட வருமான வரித்துறை இயக்குநர் அலுவலகத்தில் ஒப்படைக்கலாம்னு இருக்கணும்னு நாட்டு மக்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன்.